إن الحمد لله نحمده ونستعينه من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد. சமூக ஊடகங்களில் ஒன்றில் சுன்னா அகாடமி எனும் அமைப்பினர் ஒற்றைப்படை இரவான இருபத்தி ஏழாவது இரவும் லைலத்துல் கத்ர் இரவாக இருப்பதற்கு அதிக வாய்ப்புள்ளது என தலைப்பிட்டு ஐந்து செய்திகளை இலக்கமிட்டு பதிவு செய்திருக்கின்றார்கள். இதிலுள்ள அத்தனை ஹதீஸ்களும் சஹீஹானவையா என்று இந்த பதிவை முன்வைத்து
journey of life குழுமத்தினூடாக அடுத்து கேட்கப்பட்டுள்ளது.
ஒன்று முதல் ஐந்து வரை இலக்கமிட்டு பதிவு செய்யப்பட்டுள்ள எந்த ஒரு செய்தியும் நபி அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய ஹதீஸ் அல்ல என்பதே உண்மையாகும். சுன்னா அகாடமி என்ற அமைப்பினர் அவர்களுடைய நோக்கம் சில வேளை மிகச் சிறந்ததாக இருந்திருக்கும். யார் எது சொன்னாலும் குர்ஆன் சுன்னா ஒளியிலே அலசப்பட வேண்டும். குர்ஆன் சுன்னாவில் உள்ளதை யார் சொன்னாலும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். குர்ஆன் சுன்னாவில் இல்லாததை எவர் சொன்னாலும் மறுத்துவிட வேண்டும். இங்கே இவர்கள் இட்டிருக்கின்ற தலைப்பு எந்த அளவு சரியானது என்பதை முதலிலே பார்ப்போம். ஒற்றைப்படை இரவான இருபத்தி ஏழாவது இரவும் லைலத்துல் கத்ர் இரவாக இருப்பதற்கு அதிக வாய்ப்புள்ளது என்று எழுதப்பட்டுள்ளது. இருபத்தி ஏழாம் இரவு லைலத்துல் கத்ராக இருப்பதற்கு வாய்ப்புள்ளது என்று எழுதியிருந்தால் அது முற்றிலும் சரியானது. இரவே, அதாவது ரமழானின் இறுதிப்பத்திலே அதனை தேடிக்கொள்ளுங்கள் என்று நபி அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் சொன்ன ஹதீஸ் நாம் அனைவரும் அறிந்தது. இறுதிப்பத்தின் ஒற்றை இரவுகள் என்றும் நபி அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். அந்த ஒற்றையிலே இருபத்தி ஏழு இடம்பெறும் என்பதால் இருபத்தி ஏழாம் இரவும் லைலத்துல் கத்ராக இருப்பதற்கு வாய்ப்புள்ளது என்று இடையிலே வந்த அதிக வாய்ப்புள்ளது என்பதிலே அந்த அதிக என்ற சொல் இல்லாமல் எழுதியிருந்தால் தாராளமாக ஏற்கலாம்.
அந்த இரவுதான் லைலத்துல் கத்ராக இருப்பதற்கு அதிக வாய்ப்புள்ளது என்று தலைப்பிட்டு எழுதிய செய்திகளை பார்த்தால் முதல் இரண்டு செய்திகள் சஹீஹான மிக அதிகமான ஹதீஸ்கள் பதிவான சஹீஹுல் புகாரியிலே பதிவாகி இருந்தாலும் இந்த இரண்டு செய்திகளும் மனிதர்களுடைய கூற்று என்பது இந்த செய்திகளை படிக்கின்ற போதே நீங்கள் அறிந்து கொள்ள முடியும். பிழையான ஒரு கருத்திலே இருக்கக்கூடிய மனிதர் அவரே நம்புகின்ற சரியான விடயங்களிலிருந்து அவரது பிழையை நிரூபிக்க முடியுமாக இருந்தால் அது மிக இலகுவானது. அந்த அடிப்படையில் ரமதானின் இருபத்தி ஏழாவது இரவு லைலத்துல் கத்ராக இருப்பதற்கு அதிக வாய்ப்பிருக்கின்றது என்பதை நிறுவுவதே இந்த கட்டுரையின் நோக்கமாக காணப்படுகின்றது. ஆதாரங்கள் என்ன? அத்தனை ஆதாரங்களையும் பார்ப்போம். முதலாவது ஆதாரம் உபை பின் கஅப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகின்றார்கள். யார் சொல்வது? ஒரு நபி தோழர் சொல்வது. இது ஹதீஸ் கிடையாது. அவர்களுடைய அதே மொழிபெயர்ப்பு, அல்லாஹின் மீது ஆணையாக அந்த லைலத்துல் கத்ர் இரவை நான் அறிவேன். யார் சொல்வது? நபி அவர்களா சொல்கின்றார்கள். நபி அவர்களே எனக்கு தெரியாது என்று சொல்லுகின்றார்கள். நபி தோழர் சொல்லுகின்றார் எனக்கு தெரியும் என்று சொல்லுகின்றார். எதை எடுப்பீர்கள்? சரி, அதனுடைய விவரமும் பின்னால் வருகின்றது. என்னுடைய பெரும்பாலான அறிவின்படி, எப்படி? என்னுடைய பெரும்பாலான அறிவு, யாருடைய அறிவு? இந்த நபித்தோழருடைய அறிவு. இது வஹி அல்ல. சரி, நபி அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் எங்களுக்கு நின்று வணங்குமாறு கட்டளையிட்ட இரவு தான் அது. எந்த இரவு? எந்த ஹதீஸிலே இருபத்தி ஏழாம் இரவில் மட்டும் நீங்கள் நின்று வணங்குங்கள் என்று காணப்படுகின்றது? இருபத்தி ஏழாம் இரவிலே மட்டும் வணங்குங்கள் என்று நபித்தோழர்களுக்கு சொல்லிவிட்டு நபி அவர்கள் இர ரமதானின் இறுதி பத்து மட்டுமல்ல, ரமதானின் நடுப்பத்திலும் அவர்கள் லைலத்துல் கத்ரை தேடினார்கள், கிடைக்கவில்லை. அறிவிக்கப்பட்ட செய்தி எனக்கு மறந்துவிட்டது என்று நபி அவர்கள் சொன்னார்கள். ரமதானின் நடுப்பத்திலே ஏத்திகாஃப் இருந்து லைலத்துல் கத்ரை தேடியவர்கள், திரும்பி சென்றவர்கள், நீங்கள் திரும்பி வாருங்கள், ரமதானின் இறுதிப்பத்திலே நாம் அதனை தேடுவோம் என்று நபி அவர்கள் ஏன் அழைத்தார்கள்? சஹாபாக்கள் அல்லாஹ்வினால் பொருந்திக் கொள்ளப்பட்டவர்கள். ஆனால் சஹாபாக்களுக்கு வஹி வரவில்லை. அல்லாஹ்வின் தூதர் சொல்லுகின்ற கூற்றிற்கு முன்னால் நபி தோழர்களுடைய கருத்து ஒரு நாளும் மார்க்கமாக முடியாது. நபியுடைய கூற்றை பொய்ப்பித்து நபி தோழர்களுடைய கருத்தை நம்பும் அளவிற்கு ஒரு முஸ்லிம் செயல்பட முடியாது. எனவே நபி அவர்கள் இருபத்தி ஏழாம் இரவை தனித்து நீங்கள் நின்று வணங்குங்கள் என்று சஹாபாக்களுக்கு வழிகாட்டவில்லை.
அப்படி நடந்து கொள்ளவில்லை. நாம் சொல்லுகின்ற அந்த செய்திகள் சஹீஹுல் புகாரியிலே பதிவானவை. இது முதலாவது ஆதாரம். சுருக்கமாக நாங்கள் உங்களுக்கு தெளிவுபடுத்துகின்றோம். நேர்வழியையும் தெளிவான சட்டங்களையும் ஒவ்வொரு மனிதனும் அறிந்து உள தூய்மையோடு அதன்படி நடந்து அல்லாஹுடைய அருட்கொடையாகி அந்த சுவனத்தை பெற வேண்டும் என்பதற்காகவே இதனை உங்களுக்கு தெளிவுபடுத்துகின்றோம். இரண்டாவது அவர்கள் முன்வைத்திருக்கக்கூடிய ஆதாரம், இதுவும் ஜிர் இப்னு ஹுபைஷ் என்பவர் கூறினார்கள். என்ன சொன்னார்கள்? அதே உபை இப்னு கஅப் சொல்லுவதாக அவர்கள் சொல்லுகின்றார்கள். என்ன சொல்லுகின்றார்கள்? அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வருடம் முழுவதும் இரவில் நின்று வழிபடுவோர் லைலத்துல் கத்ர் இரவை அடைந்து கொள்வார் என்று கூறுகின்றாரே என்று இந்த உபை இப்னு கஅபிடம் கேள்வி கேட்கப்படுகின்றது. அதற்கு இவர் விளக்கம் சொல்லுகின்றார். என்ன விளக்கம் சொல்லுகின்றார்? அவருக்கு அல்லாஹ் அருள் புரிய வேண்டும், மக்கள் அந்த ஒரே நாளிலே வணக்கம் செய்து செய்து செய்வதோடு அதனையே நம்பி இருந்துவிடக் கூடாது என்று கருதி இவ்வாறு அவர் சொல்லலாம். லைலத்துல் கத்ர் என்பது ரமலான் மாதத்தில் தான் உள்ளது என்பதையும் அதன் கடைசி பத்தில் தான் உள்ளது என்பதையும் அது இருபத்தி ஏழாவது இரவுதான் என்பதையும் இப்னு மசூத் அறிந்தே உள்ளார்கள் என்று மற்றொரு நபித்தோழரை பற்றி அவர் அவ்வாறு சொன்னதற்கு எந்த ஆதாரமும் காண்பிக்காமல் இந்த உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவர்களுடைய சொந்த அனுமானத்தை சொல்லுகின்றார்கள். இவ்வாறு சொல்லிவிட்டு தொடர்ந்து அவர்கள் என்ன சொல்லுகின்றார்கள்? இருபத்தி ஏழாவது இரவுதான் அது என்று சத்தியமிட்டு சொன்னார்கள். சத்தியமிட்டு சொல்வதெல்லாம் அல்லாஹுடைய சட்டமாக மாறிவிட மாட்டார். அந்த நபித்தோழர் அவர் தெரிந்ததை எந்த பொய்யுமில்லாமல் அவரது கருத்தை சொல்லுகின்றார். சத்தியமிட்டு சொன்னது அவருடைய தவறு. அல் குர்ஆனிலே மிக தெளிவாக அல்லாஹ் சொல்லுகின்றான், உங்களுக்கு அறிவில்லாத விடயங்களை பற்றி நீங்கள் பேச வேண்டாம். எனவே இந்த நபித்தோழர் உண்மையை சத்தியமிட்டு சொல்லுகின்றார். ஆனால் நபியவர்களே தனக்கு தெரியாது என்று மறுத்துவிட்ட செய்தியை அதற்கு முரணாக அது இருபத்தி ஏழாம் இரவுதான் என்று மார்க்கத்திலே சொல்லுவதென்பது எல்லா மனிதர்களிலும் ஏற்படுகின்ற தவறுகளில் ஒரு தவறே அன்றி வேறில்லை. உடனே அவர்களிடம் கேள்வி கேட்கப்படுகின்றது, எதனை வைத்து நீங்கள் இதனை சொல்லுகின்றீர்கள் என்று கேட்டபோது உபை ரலியல்லாஹு உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுகின்றார்கள், நபி அவர்கள் சொன்ன ஒரு அடையாளத்தை சொல்லுகின்றார்கள். நன்றாக கவனத்தை செலுத்தி இந்த விடயத்தை செவிமடுத்துக் கொள்ளுங்கள்.
அல்லாஹ்வின் தூதர் நபி அவர்கள் சொன்ன ஒரு ஹதீஸை சொல்லுகின்றார்கள். லைலத்துல் கத்ருடைய அடையாளம், லைலத்துல் கத்ர் என்றால் மகத்தான இரவு. இரவு என்பது அங்கே முக்கியமானது. அந்த இரவு முடிந்ததன் பிறகுதான் அதன் அடையாளம் வெளிப்படுகின்றது. இதுவும் முக்கியமானது. இருபத்தி ஏழாம் இரவிலே இந்த வருடம் லைலத்துல் கத்ர் இந்த இரவில் தான் இருக்கின்றது என்பதை நீங்கள் அந்த இரவு முடிந்ததன் பிறகுதான் தெரிந்து கொள்ள முடியும். அதனைத்தான் இதே உபை ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவர்களே சொல்லுகின்றார்கள், அன்றைய தினம் நாளில், அன்றைய நாளில் காலையில், இரவில் அல்ல, காலையில் சூரியன் சுடரின்றி உதிக்கும் என்று சொன்னார்கள். அந்த அடையாளத்தின் மூலமே என்றும் இவர்கள் சொல்லுகின்றார்கள். அப்படி என்றால் உபை பின் கஅப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் லைலத்துல் கத்ர் இருபத்தி ஏழில் தான் வரும் என்பதை இருபத்தி ஏழாவது இரவு முடிந்து காலை ஆனதன் பிறகுதான் அதனை அடையாளம் காண முடியும் என்றால் ஒவ்வொரு வருடமும் இருபத்தி ஏழில் தான் வரும் என்பதை இவர்கள் எப்படி சொல்வார்கள்? இவர்கள் சொல்வது எப்படி சரியாக இருக்க முடியும்? ஒவ்வொரு ஒவ்வொரு வருடமும் இவர்கள் மரணித்து ஆயிரத்தி நானூறு ஆண்டு அல்லது ஆயிரத்தி முன்னூறு ஆண்டுகள் கடந்து விட்டது. மறுமை நாள் வரைக்கும் இன்னும் இன்னும் எத்தனை ஆண்டுகள் இருக்கின்றதோ தெரியவில்லை. ஒவ்வொரு ரமதானிலும் லைலத்துல் கத்ர் முடிந்து பகல், அந்த அதாவது அந்த நாளுடைய பகல் யௌமுல் கத்ர், லைலத்துல் கத்ர் என்பது போன்று லைலா என்றால் இரவு என்பதன் என்பது கருத்து, யௌம் என்றால் பகல் என்ற கருத்து. எந்த ஒரு வருடத்திலும் கூட அந்த லைலத்துல் கத்ர் முடிந்ததன் பிறகு அது இருபத்தி ஒன்றில் வந்ததா, இருபத்தி மூன்றில் வந்ததா, இருபத்தி ஐந்தில் வந்ததா, இருபத்தி ஏழில் வந்ததா, இருபத்தி ஒன்பதில் வந்ததா என்பதை ஒவ்வொரு வருடமும் ஏறக்குறைய அந்த இரவு முடிந்ததன் பிறகே சொல்ல முடியும். அந்த அடையாளத்தை கொண்டுதான் நான் அறிந்து கொள்ளுகின்றேன் என்று இதே சஹாபி சொல்லுகின்றார்கள். அப்படியானால் அவர்கள் மரணித்ததன் பிறகு எந்த இரவிலே வருகின்றது என்பதை அவர்கள் எப்படி அறிவார்கள்? எனவே இந்த இரண்டு அறிவிப்பும் ஒரு நபித்தோழருடைய பிழையான அனுமானங்கள், நபி அவர்களுடைய கூற்றிற்கு முரணான உறுதியாக சொல்லப்படுகின்ற பிழையான செய்திகள். அதன் பிறகு மூன்று செய்திகள் முஸ்னத் அஹ்மதில் இருந்து பதிவாகி இருக்கின்றது.
நாம் ஆரம்பத்திலே சொன்னோம், ஒரு மனிதர் ஏற்றுக்கொள்ளுகின்ற உண்மைகளை வைத்து அவருடைய பிழையான முடிவுகளை தெளிவுபடுத்துவது என்பது இலகுவானது. இந்த மூன்று செய்திகளையும் எழுதிவிட்டு ஆதாரமாக முன்வைத்த ஐந்து செய்திகளில் இரண்டு செய்திகளுடைய நிலைமை என்ன என்பதை பார்த்துவிட்டோம். மிகுதியாக இருக்கின்ற மூன்று செய்திகள் முஸ்னத் அஹ்மதிலே பதிவாகியது. முஸ்னத் அஹ்மதிலே உள்ள செய்திகள் அதனுடைய சரிபிழைகளை ஆய்ந்த மிகச்சிறந்த அறிஞர் குழுவின் தலைவர் ஷுஐப் அல் அர்னாவுத் என்ற அந்த அறிஞர் தனி மனிதராக அல்ல, இன்னும் அறிஞர்களை இணைத்துக் கொண்டு அதிலுள்ள உண்மையான போலியான செய்திகளை அடையாளம் காண்பித்தார்கள். இதனை இந்த ஆக்கத்தை எழுதியிருப்பவர் அவரே எழுதுகின்றார். ஷுஐப் அல் அர்னாவுத் என்பவர் இந்த மூன்று அறிவிப்பினதும் அறிவிப்பாளர் வரிசை சரியானது என்று எழுதியிருப்பதாக அவரே எழுதுகின்றார். பொதுமக்களாகிய உங்களுக்கு சொல்லுகின்றோம், இந்த ஆக்கத்தை எழுதியவரும் பெரும்பாலும் ஹதீஸ்களை பற்றிய அதனை கற்ற ஒரு ஆலிமாக இருக்க முடியாது. ஏனென்றால் நபியுடைய உண்மையான ஒரு ஹதீஸ் என ஏற்றுக்கொள்வதற்கு ஐந்து நிபந்தனைகள் நிறைவேற வேண்டும். அதிலே மூன்று நிபந்தனைகள் அறிவிப்பாளர் வரிசையோடு சம்பந்தப்பட்டது. ஹதீஸ்களை அறிஞர் ஒருவர் இந்த ஹதீஸே சஹீஹானது என்று சொல்வதற்கு பதிலாக இதன் அறிவிப்பாளர் சரியானது என்று சொல்லுகின்றார் என்றால் அதனுடைய கருத்து அறிவிப்பாளர் வரிசை சரியாக இருந்தாலும் அதிலே இடம்பெறுகின்ற செய்திகளிலே ஏதோ குழப்பம் இருக்கின்றது, ஆய்வு செய்ய வேண்டிய தேவை இருக்கின்றது என்று உணர்த்துவதே இந்த வார்த்தைகளின் கருத்தாகும். இதனை புரியாமல் இந்த கட்டுரையாளர் இங்கு இதனை எழுதியிருக்கலாம். எப்படியோ வெறுமனே இதன் அறிவிப்பாளர் வரிசைதான் சரியானது, இதிலே வருகின்ற செய்திகள் மிக பிழையானது. என்ன காரணம் என்றால், சஹீஹுல் புகாரியிலிருந்து இரண்டு ஹதீஸை சுருக்கமாக தருகின்றோம். ஆயிரத்தி நூத்தி இருபத்தி ஒன்பதாவது ஹதீஸ், இருபத்தி ஏழாம் இரவிலே அதிகமாக நபி அவர்கள் தொழுததாக இங்கே பதிவு செய்யப்பட்டுள்ள செய்திகளிலே காணப்படுகின்றது. அறிவிப்பாளர் வரிசை சரியானது, ஆனால் அந்த செய்தி பிழையானது. எனவேதான் அறிவிப்பாளர் வரிசையை மட்டும் சரியானது என்று ஷுஐப் அல் அர்னாவுத் தன்னுடைய சக ஆய்வாளர்களையும் சேர்த்து அந்த தீர்ப்பை சொல்லியிருக்கின்றார்கள். அந்த தீர்ப்பு மிகச் சரியானது.
உண்மை என்னவென்றால் நபி அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் ஒருபோதும் ரமதானிலே இருபத்தி ஏழாம் இரவையிலே மிக அதிகமாக அவர்கள் தொழவே இல்லை. ரமலானிலே என்ன நடந்தது என்பதை சஹீஹுல் புகாரியிலே ஆயிரத்தி நூத்தி இருபத்தி ஒன்பதாவது இலக்கத்திலே இருக்கின்றது. சுருக்கமாக அதன் மொழிபெயர்ப்பை மட்டும் சொல்லுகின்றோம். நபி அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் ஒரு இரவிலே மஸ்ஜிதிலே நின்று தொழுகின்றார்கள். மக்களை அழைக்கவில்லை. இதனை அறிந்த ஒரு சில சஹாபாக்கள் யார் யாருக்கு தெரிந்ததோ அவர்கள் நபியோடு வந்து நின்று தொழுதார்கள். மறுநாள் பகலிலே இந்த செய்தி முஸ்லிம்களுக்கு மத்தியிலே அடிபடுகின்ற அடிபடுகின்றது. இப்படித்தான் வழமை. ஏதாவது வித்தியாசமான புதிய நல்ல விடயங்கள் இருந்தால் அந்த செய்தி முடிந்து பிறருக்கு அதற்கு வராதவர்களுக்கு மத்தியிலே அந்த செய்தி பரவும். அதன் அடிப்படையிலே இரண்டாவது இரவு நபி அவர்கள் தொழுகின்ற போது இன்னும் சற்று அதிகமானவர்கள், இந்த செய்தி தெரிந்தவர்கள் மஸ்ஜிதிலே இரவு தொழுகைக்கு சமூகம் அளிக்கின்றார்கள். மூன்றாவது அல்லது நான்காவது இரவிலே நபி அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் மஸ்ஜிதிற்கு வரவில்லை. மூன்றாவது இரவில் இன்னும் அதிகரிக்கின்றார்கள். அதன் பிறகு இந்த அறிவிப்பின்படி, மற்ற அறிவிப்பின்படி நான்காவது இரவு நபி அவர்கள் மஸ்ஜிதிற்கு தொழுகைக்கு வரவில்லை. மஸ்ஜிதோடு சேர்ந்து இருந்த நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய வீடு மக்கள் கனைப்பதன் மூலம் ஒருவேளை நபி அவர்கள் தூங்கிவிட்டார்களோ அல்லது மறந்து விட்டார்களோ என்ற அடிப்படையில் நபி அவர்களுக்கு அறிவிப்பதற்கு அதற்கு தேவையான விடயங்களை கையாள்கின்றார்கள். நபி அவர்கள் வெளியே வரவே இல்லை. காலையாகியதும் வெளியே வந்து அந்த சஹாபாக்களை நோக்கி சொன்னார்கள், நீங்கள் செய்தது அனைத்தும் எனக்கு தெரியும். நான் வெளியே வராததன் காரணம் தொடர்ந்து இப்படி நான் வெளியே வந்து உங்களை வைத்து இப்படி தொடர்ந்து தொழுது தொழுவித்துக் கொண்டிருந்தால் அது உங்களுக்கு கடமையாக்கப்பட்டு விடுமோ என நான் பயந்தேன். அதன் காரணமாகத்தான் நான் வெளியே வரவில்லை என்று நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் தெளிவுபடுத்துகின்றார்கள். இந்த சஹீஹான ஹதீஸிற்கு முரணாக இருபத்தி ஏழாம் இரவில் மட்டும் அதிகம் தொழுதது போன்று வரக்கூடிய இந்த அறிவிப்புகள் இது முரணாக காணப்படுகின்றது. உறுதியான உண்மையான ஹதீஸ்களுக்கு முரணாக இந்த செய்தி காணப்படுகின்றது. எனவேதான் ஷுஐப் அல் அர்னாவுத் அவர்கள் இந்த இந்த ஹதீஸ் சஹீஹானது என்று சொல்லாமல் அறிவிப்பாளர் வரிசை சரியானது என்பதோடு நிறுத்திக் கொண்டார்கள். ஆகவே சுருக்கம் என்னவென்றால், லைலத்துல் கத்ர் என்ற மகத்தான அந்த இரவு இருபத்தி ஏழாம் இரவிலும் அது இருக்கலாம் என்று சொன்னால் அது நூறு வீதம் சரியானது. இருபத்தி ஏழாம் இரவு லைலத்துல் கத்ராக இருப்பதற்கு அதிக வாய்ப்பு இருக்கின்றது என்று தலைப்பிட்டு எழுதப்பட்ட செய்திகளிலே எந்த ஒரு ஆதாரமும் கிடையாது. உண்மையான விடயம் என்னவென்றால், நபி அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் சொல்லுகின்ற அடுத்த ஹதீஸ் சஹீஹுல் புகாரியிலே வருகின்றது, இரண்டாயிரத்தி பதினாறாவது இலக்கத்தில். நபி அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள், அதாவது அபூ சயீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த ஹதீஸை அறிவிக்கின்றார்கள். நபி அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களோடு ரமதானுடைய நடுப்பத்திலே நாம் இஅ்திகாஃப் இருந்தோம். இருபதாவது நாள் காலையிலே நபி அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் எங்களுக்கு பிரசங்கம் செய்தார்கள். லைலத்துல் கத்ர் எனக்கு எந்த இரவிலே இருக்கின்றது என்பது காண்பிக்கப்பட்டது. பிறகு எனக்கு அது மறக்கடிக்கப்பட்டு விட்டது. எனவே நீங்கள் இறுதிப்பத்தின் ஒற்றை இரவுகளிலே அதனை தேடுங்கள். இந்த வருடம் சேற்றில் நீரிலே சேற்றிலே சுஜூத் செய்வதாக நான் கனவில் கண்டேன். என்னோடு யார் ஏத்திகாஃபில் இருந்தீர்களோ அவர்கள் மீண்டும் திரும்பி வந்து ஏத்திகாஃபிலே இருங்கள் என்று நபி அவர்கள் உபதேசம் செய்தார்கள். அபூ சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கின்றார்கள், நாங்களும் திரும்பி வந்து நபியோடு ஏத்திகாஃபிலே இருக்கின்றோம். வானத்திலே எந்தவித மேகத்தையும் நாங்கள் காணவில்லை. திடீரென மேகம் வருகின்றது, மழை பொழிகின்றது, மஸ்ஜிதுடைய கூரையிலிருந்து நீர் ஒழுகுகின்றது. மஸ்ஜிதின் கூரை ஈத்தமர ஓலைகளினால் வேயப்பட்டிருந்தது. அன்றைய தினம் காலையிலே தொழுகைக்கு இகாமத் சொல்லப்படுகின்றது. நபி அவர்கள் கனவிலே கண்ட அதே போன்று நீரிலும் சேற்றிலும் நபி அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் சுஜூத் செய்தார்கள். நபியுடைய நெற்றியிலே அந்த சேற்றின் அடையாளத்தை நான் கண்டேன் என்று அபூ சயீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கின்றார். ஆகவே இது ஒரு முக்கியமான விடயம். அல்லாஹ்வை அஞ்சி உண்மை எது என்பதை அறிந்து அல்லாஹுடைய திருப்தியை பெறுவதற்காக ஒவ்வொருவரும் அந்த லைலத்துல் கத்ர் என்பதை சரியாக தெரிந்து அதற்காக முயற்சி செய்து அதனை அடைவதற்கு நாம் முயற்சி செய்ய வேண்டும். வெறுமனே ஒரு இரவிலே அது இருக்கின்றது என நம்பி அதன்படி செயல்பட்டால் அப்படி செயல்படக்கூடியவர்கள் தம்மை தாமே ஏமாற்றிக் கொள்ளுகின்றார்கள், அதன் நஷ்டத்தை அவர்களே அனுபவிப்பார்கள் என்ற உண்மையை நாம் மறந்துவிடக்கூடாது. ஆகவே நல்லதை தேடுகின்ற மக்களுக்கு நாம் சொல்லுகின்ற உபதேசம், நபி அவர்களே தெரியாத விடயத்தை நபி தோழர் தெரிந்திருக்க முடியாது. நபி அவர்களுடைய வழிகாட்டல் இறுதி பத்திலே ஒற்றை இரவுகளில் நீங்கள் தேடுங்கள், ஒற்றை இரவுகளிலே தேடுங்கள் என்று சொன்ன நபி அவர்கள் கூட ஒற்றையிலே மட்டும் இபாதத்து செய்யவில்லை. இறுதி பத்திலே வேட்டியை இறுக கட்டிக்கொண்டு இபாதத்து செய்தார்கள் என்றுதான் முழுமையாக நாம் பார்க்கின்றோம். பிறையிலே எப்போதும் பிரச்சினைப்படுகின்ற எமது சமூகம், அதிலே யாரேனும் ஒருவருக்கு தவறு ஏற்பட்டிருந்தால் கூட இறுதிப்பத்தின் ஒவ்வொரு இரவிலும் முயற்சி செய்கின்றவர் அல்லாஹ்வின் அருளை கொண்டு அந்த லைலத்துல் கத்ரை அடைவதற்கு மிக அதிகமான வாய்ப்புகள் இருக்கின்றன. நபியின் முன்மாதிரியிலே மிகச்சிறந்த வழிகாட்டல் இருக்கின்றது. இறுதிப்பத்தின் ஒவ்வொரு இரவிலும் உள தூய்மையோடு உண்மையான முஸ்லிமாக இருந்து நீங்கள் லைலத்துல் கத்ரை அடைவதற்கு முயற்சி செய்யுங்கள். அதுவே சரியானதாகும். அது அல்லாத கருத்துக்களின் பால் யார் யாரோ அவர்கள் ஒருவேளை நல்ல நோக்கத்தோடு இருந்திருக்கலாம், தெளிவான அறிவு இல்லாமல் யார் யாரோ எழுதுகின்ற, யார் யாரோ பேசுகின்ற ஒரு காலத்திலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். எனவேதான் நபி அவர்கள் எச்சரித்தார்கள், உண்மையான உலமாக்களிடமிருந்து வழிகாட்டல் பெறாத சமூகம் வழிகேட்டிலே செல்ல ஆரம்பித்துவிடும் என்பதை சஹீஹ் முஸ்லிமிலே வரக்கூடிய ஒரு ஹதீஸில் உணர்த்துகின்றார்கள். எனவே தூய்மையோடு அறிவுபூர்வமாக உண்மையை கற்று அல்லாஹுடைய திருப்திக்காக செயல்படக்கூடியவர்களாக நாங்கள் இருக்க வேண்டும். அந்த பாக்கியத்தை அல்லாஹ் எங்கள் அனைவருக்கும் தந்தருள்வானாக.